ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் பியூட்டிஷியன் தமிழ். போன கோன் மர மெஹந்தி கோன் செய்கிற போன ஷார்ட்ஸோட கண்டினியூஷன் தான் இது. இந்த வீடியோ பாருங்க. வினித்து வினித்துக்குட்டி கொஞ்சம் பக்கத்தில் வா. இங்கே பாருங்க, நாலு கார்னர் இருக்கு. நாலு கார்னரில் இந்த நடுவில் இப்படி கையை வச்சுக்கணும் உறவுகளே. இப்படி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, கடலை வாங்குவோம்ல நம்ம, கடலை மடித்து தருவாங்கல்ல, கடையிலலாம் கூட பொட்டணம் மடித்து தருவாங்க. அந்த மாதிரி இதை வந்து ரோல் பண்ணிக்கணும். நீங்கள் நல்லா ரோல் பண்ணிக்கணும். நல்லா ரோல் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்க, எடுத்து நான் எதுக்கு மேலே மேலே எடுக்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்க, இப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்களா, இப்படி கூர்மையாக வந்துருச்சு. இப்படி குத்துனீங்கன்னா கையில் நறுக்குன்னு வலி, கொஞ்சம் வலிக்கணும். அதுக்குன்னு ஊசி மாதிரி இல்லை உறவுகளே, கொஞ்சம் வலிக்கணும். இந்த அளவுக்கு பண்ணிட்டு செல்லோ டேப் ஓட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே வா வினீத்து, இங்கே வா. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பிகினர்ஸ்க்கெல்லாம் இப்படி தான். நாங்கள் பிகினர்ஸாக இருக்கப்பெல்லாம் இப்படி தான். எனக்கு உண்மையாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பழைய நினைவுகள்லாம் வருது. எங்கள் மேடம் அக்கான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நான் கற்றுக்கிட்ட அகாடமியில் அங்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். சீனியர் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து எங்களை வந்து எங்களை விட சின்ன பொண்ணு தான் அது, ஆனால் நல்லா கண்டிஷனாக இருக்கும். யாரையுமே அவங்கெல்லாம் பேர் சொல்லலாமா என்னங்கிறது எனக்கு தெரியல, விரும்புவாங்களா என்னன்னு தெரியல, அதனால சொல்கிறேன். இருந்தாலும் அந்த நினைவுகளெல்லாம் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ எங்களோட கிளாஸில் வந்து ஃபஸ்ட்டு பெடிக்யூரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா மெஹந்தி தான் சொல்லி தருவாங்க. கோன்லாம் நம்மளே பண்ணணும். இப்போ பாரு வினித்து, இதை கா இதை காட்டு அவங்களுக்கெல்லாம், உறவுகளுக்கெல்லாம் இதுதான் தெரியணும் நல்லா. ஏன்னா தெ பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியணும்ல. இங்கே பாருங்க, இந்த இடத்துல கை வச்சுக்கிட்டு இப்படி ஒட்டிக்கணும். இப்படி ஒட்டிட்டு இப்படி கிராஸாக கொண்டு வந்து, அதாவது லீக்கே ஆகக்கூடாது. கோன் போடுறப்ப லீக் ஆகக்கூடாதுன்னா நம்ம வந்து பிகினர்ஸாக இருக்கப்ப நான் எப்படி இருந்தேனோ அது மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு நினைக்காதீங்க, சிலருக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும், செஞ்சு பார்ப்பாங்க, அதனால தான் போடுறேன். குழந்தைங்க கூட தானாக செய்யலாம் இதெல்லாம். இங்கே பாருங்க, இப்போ இந்த இடத்துல ஒட்டியிருந்தேன்னா இப்போ இதுலேருந்து கண்டினியூ பண்ணி இதை இப்படி கிராஸாக இங்கே பாருங்க.
ஐ
லிக்கித் வேல் டிஸ்டர்ப் பண்ணுறான்னு கோச்சுக்காதீங்க உறவுகளே, குழந்தைய ஒன்றும் சொல்ல முடியல. இங்கே பாருங்க, இந்த இடம் வரைக்கும் கொண்டு வந்துட்டேன் நான். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கட் கொடுக்கணும். கொடுத்துட்டீங்கன்னா இதை வந்து இப்படி சுற்றிக்கணும். இப்போ வந்து நம்ம கோன் ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. வினித்துக்கிட்டு இங்கே காட்டு, கோன் ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுற வீடியோ இங்கே பாருங்க.
நவரு நவரு லிக்கிது கொஞ்சம்.
இங்கே வா லிகிதம்மா, இங்கே வாங்க.
இங்கே பாருங்க, இப்படி மருதாணி, இது வந்து மருதாணி இலை தான் அரைச்சது தான், வேற எந்த கெமிக்கலும் இல்லை, கிராம்பு தைலம் அது இது எதுவுமே போடலை, வெறும் மருதாணி மட்டும்தான் போடுறேன். உங்களுக்கு செஞ்சு காட்டணும் இன்னைக்கு அப்படிங்கிறதுனால தான் உறவுகளே. இங்கே பாருங்க, இப்படி பண்ணிட்டோம். கோனு பண்ணிட்டு கொஞ்சம் வந்து அரைவாசிலே நிறுத்திக்கோங்க, ஏன்னா அடைச்சி அடைச்சி வெளியில் வரும், அதனால சொல்கிறேன். இங்கே பாருங்க, மடக்கிறத நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இப்படி மடக்கி இப்படி மடக்கி இப்படி மடக்குனீங்கன்னா இங்கே பாருங்க கோன் வந்துருச்சா? சூப்பரா. லிக்கித்து வை. இப்போ வந்து என்னன்னா இங்கே பாருங்க, செல்லோ டேப்பை இப்படி எடுத்து இதிலிருந்து இவன் லிக்கித்து உக்காந்துருக்கிறதுனால இப்படி மேலே தூக்கி காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படியே சுற்றி சுற்றி இந்த அதாவது தலைப்பகுதி தலைப்பகுதியில் வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி நல்லா லீக் ஆகாத அளவுக்கு ஒட்டிடணும் உறவுகளே, அவ்வளோதான். இங்கே பாருங்க, நம்மளோட மெஹந்தி cone ரெடி. ஹெர்பலாவே எந்த கெமிக்கலும் கலக்காம பயம் இல்லாமல் நம்ம போடலாம். இதோட கண்டினியூஷன் வீடியோ வந்து அடுத்தது வந்து கோன் போடுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், மெஹந்தி போடுறத. நன்றி, வணக்கம் உறவுகளே.